ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, காலத்தின் கட்டாயமாக நாளை உன்னுடைய இல்லத்தில் இந்த விஷயம் நடந்தே தீரும். எந்த விஷயம் நடக்கப் போகிறது, இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வரப்போகிறது என்பதனை உன் வராகியானவள் உனக்கு வெளிப்படையாக சொல்ல வந்திருக்கின்றேன். எதையும் ஒளித்து மறைத்து பேச வேண்டிய விஷயம் இனி இல்லை. வாழ்க்கையில் சரியான திசையில் சரியான கட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றது. இனியும் நீ பயப்படுவாயோ, ஏதாவது தெரிந்தால் வேதனைப்படுவாயோ என்று சொல்லி உன்னிடத்தில் எதையும் ஒளித்து மறைத்து வைக்க வேண்டிய அவசியம் இனி உன் varahi அம்மாவுக்கு இல்லை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அதனை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள தயாராகிவிடு. என்ன நடந்து விட்டது இந்த வாழ்க்கையில் என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்படுகின்ற தருணம் உனக்கு இருந்தது எல்லாம் மாறிவிட்டது. சுட சுட, அதாவது நீ என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய மனப்பக்குவத்திற்கு நீ வந்துவிட்ட பிறகும் கூட இனிமேலும் எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தைக்கு பயந்து பயந்து நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. எதுவானாலும் என் குழந்தை சற்றென்று நிச்சயமாக அதனை நீ எதிர்கொள்வாய். உனக்காக நான் உன் முன்னால் நின்று கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் நான் தருவது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். என் அன்பு குழந்தையே, சுற்றி இருக்கின்றவர்களினுடைய மனநிலையை நீ உனக்கானதாக ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ளாதே. யார் என்ன சொன்னாலும் சரி, யார் என்ன பேசினாலும் சரி, உன் பக்கம் தவறு இல்லை எனும் பொழுது அதை உன்னுடைய மனதிற்கு ஒரு நாளும் எடுத்துச் செல்லாதே. என் அன்பு குழந்தையே, நாளைய தினம் உன் இல்லத்தில் நடக்கப் போகின்ற விஷயம் என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ மனமகிழ்ச்சி அடைவாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைப்பது என்னவென்று சர்வ நிச்சயமாக உனக்கு தெரிய வரும். எல்லா நேரத்திலும் நான் இருப்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். உன்னால் நான் இருந்த உனக்கு நடத்துவதை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும் என்றால் இதையெல்லாம் என் குழந்தை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள பழகி இருக்கிறாய் என்பதுதான் அர்த்தம். எந்த காலகட்டத்திலும் என் குழந்தை மற்றவர்கள் உன்னை சுற்றி வந்து உன்னை காயப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே சில விஷயங்களை செய்வார்கள். அந்த இடத்தில் நீ சற்றென்று உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை தவற விட்டு விட்டாயானால் மீண்டும் உன்னை அந்த நிலைக்கு கொண்டு வருவது மிகவும் கடினம். இதுவே வாழ்க்கையினுடைய நியதியாக உனக்கு மாறிவிட்டது. என்னாலும் இப்படி ஒரு பிரச்சனையிலேயே இருக்க வேண்டும் என்பது உன் நிலையாக மாறிவிட்டது. அதன் பிறகு என் அன்பு குழந்தைக்கு அதை எப்படி சமாளிக்க வேண்டும் என்று சற்று கற்றுக்கொள்ள துணிந்து, என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதிலிருந்து இந்த வாழ்க்கையில் நீ என்னவாக மாற்ற வேண்டும் என்று யோசிக்கிறாயோ அதையெல்லாம் மாற்றிவிட நீ முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னோடு நான் இருக்கின்ற நேரத்தில் உனக்காக நான் ஒவ்வொரு விஷயங்களையும் கொடுக்கின்ற இந்த நேரத்தில் varahi அம்மா சொல்லப் போகின்ற விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றம் உனக்கு நடந்தே தீரும். இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. நீ ஒவ்வொரு நாளும் மனதிற்குள் தேக்கி வைத்து கொண்டிருக்கின்ற ஆசைகளும் விருப்பங்களும் உனக்கு நிறைவேறாமல் போயிருக்கின்றது. ஆனால் என் குழந்தை அந்த நொடியில் தன்னுடைய துன்பங்களையும் கவலைகளையும் விடுத்து ஏதாவது ஒரு வகையில் நாம் முன்னேறி கொண்டே இருப்போம் என்று சொல்லி உன்னுடைய முயற்சியை கைவிடாமல் என் குழந்தை நீ சென்று கொண்டிருக்கின்றாய். எந்த இடத்திலும் உன்னுடைய முயற்சிகளை நீ கைவிட்டது கிடையாது. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை நீ தவறவிட்டது கிடையாது. நினைத்த மாத்திரத்தில் நினைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா துன்பங்களுக்கும் சர்வ நிச்சயமான பதில் உனக்கு கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். மனதில் எல்லா விஷயங்களையும் சற்று சற்றென்று நினைவு கொள்வதில்லை. மனது எல்லா விஷயங்களையும் சற்றென்று ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் ஒரு சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு சில புரிதல்களை கொடுக்கும். சில மனிதர்களின் உண்மையான முகங்களை உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டும். அது போலத்தான் நாளைய விடியலிலும் ஒரு பேரதிசயமான விஷயம் உன் வாழ்க்கை நடக்கப் போகின்றது. அது முக்கியமான ஒரு உண்மை என்று இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. என்ன நடந்தாலும் என் குழந்தைக்கென நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொண்டு, ஒவ்வொரு திருப்பங்களையும் என்னவென்று நீ உணர்ந்து கொண்டு இந்த நாட்களில் நினைத்த வெற்றியை நீ உன் வசமாக்கிவிட எப்பொழுதுமே தயாராக இருந்துவிடு. இத்தனை காலமும் என் குழந்தை நீ எத்தனையோ சந்தர்ப்பங்களை தாண்டி எத்தனையோ சோதனைகளை கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையான விஷயங்களை எல்லாம் நீ பெற்று கொண்டிருப்பாய். ஆனால் இவ்வளவையும் கடந்து ஒரு சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக மாற வேண்டிய கால நேரம் வரும்பொழுது நீ கோட்டை விட்டுதான் இங்கே மிகப்பெரிய ஆச்சரியம். அதனால் மேலும் அது நடக்கக்கூடாது. இனிமேலும் உன் வாழ்க்கையில் எந்த விஷயங்களையும் நீ விட்டுவிடக்கூடாது. உன்னுடைய முன்னேற்றத்தை தடுக்கவும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயங்களும் நடக்காமல் இருக்கவும் உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதை நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் நீ கண்டு கொண்ட பல விஷயங்கள் உன்னை எந்த நிலையில் வைத்திருக்கிறது என்று சற்று திரும்பிப்பார். நடக்கவே நடக்காது என்று நினைத்த பல விஷயங்கள் உன் கைகூடி வந்திருக்கின்றது. இனி இது கிடைக்காது என்று நினைத்த கைவிட்ட விஷயங்கள் பல இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேர்ந்திருக்கின்றது. இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை கடந்து எப்படியோ நீ நினைத்த அளவிற்கு வாழ்க்கையில் ஒரு நிலைக்கு வர தொடங்கி இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக இதனை நீ கவனிக்கத்தான் வேண்டும். உனக்குள் இருக்கின்ற திறமைகளை நீ வெளிக்கொண்டு வந்திருக்கிறாய் என்பதனை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பேரதிர்ஷ்டம் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த இந்த பேரதிசயத்தை எக்காரணம் கொண்டும் என் குழந்தையை நீ விட்டு விடாதே. இத்தனை நாளும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்னவாக மாறி இருக்கிறது என்பதனை ஏற்றுக்கொண்டு நினைத்த மாத்திரத்தில் உனக்கான விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு எப்பேற்பட்ட துன்பங்களையும் தாண்டி என் குழந்தை நீ உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் நீ தெய்வத்தை நம்பி வருகின்ற பொழுது உன்னை சூழ்ந்து உன்னை சூழ்ந்து வருகின்ற சில பிரச்சனைகள் கூட உன்னை வந்து தவ தழுவாமல் போய்விடும். எப்பொழுது வேதனையின் உச்சத்தில் இருக்கின்றாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்கும். உன்னுடைய வேதனையை காரணமானவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை சரியான தண்டனையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் நீ தொலைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் இனிமேல் என்றும் உனக்கு கிடைக்காதது என்று எண்ணி விடாதே. தொலைத்த நேரம் சரியான நேரம். அப்படியானால் அது மீண்டும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்ற விதி இருந்தால் அதற்கான சரியான நேரத்தில் அது மீண்டும் உன்னை வந்து சேரும் என்பதனை புரிந்து கொள். எல்லாம் அனுபவிக்கும் பொழுது கஷ்டமாகத்தான் தெரியும். ஆனால் இதுக்கெல்லாம் நடந்து முடிந்த பிறகு, நாட்கள் கடந்து சென்ற பிறகு நாம் யோசித்து பார்க்க பார்க்க நாம் இந்த வாழ்க்கையை இப்படியெல்லாம் வாழ்ந்தோமா என்று நினைத்து உனக்கே அது நல்ல நினைவுகளாக இருக்கும். நல்ல நினைவுகளை தேடி கொடுக்கின்ற இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கும் என்பது உன் நினைவில் இருந்தால் இந்த varahi சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமான அர்த்தங்களை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருந்து உன் வெற்றியை உறுதி செய்கின்ற இந்த தருணத்தில் உனக்கென இந்த வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை நீ கண்டு கொள்ளத்தான் வேண்டும். தேவையான பல நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு பெற்று கொடுக்கத்தான் வேண்டும். எந்த நேரமும் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ விட்டுவிடக்கூடாது என்ற சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ இழந்துவிடக்கூடாது. எதிர்வரக்கூடிய ஒவ்வொரு நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சகட்ட மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. எந்த இடத்தில் இந்த வாழ்க்கையை தொலைத்து விட்டோம் என்று எண்ணி என் குழந்தை வருத்தப்பட்டாயோ அங்கே அந்த varahi நின்று உனக்கு அதனை பெற்றுக் கொடுக்கப் போகின்றேன். நீ மனதிற்குள் வைத்திருக்கின்ற பலவிதமான ஆசைகளுக்கு என்றும் அம்மா உனக்கு நல்ல பதிலை தருகிறேன் அல்லவா? நான் ஒருபொழுதும் உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயமும் நடக்கும் என்றோ நடக்காது என்றோ சொன்னது கிடையாது. இது உனக்கானது என்றால் அது நிச்சயமாக உனக்கு வந்து கிடைக்கும் என்று தான் அம்மா சொல்லி இருக்கின்றேன். அதனால் எந்த விஷயமாக இருந்தாலும் அது உன்னை வந்து சேரும் பொழுது உனக்கான நல்லதை நீ எப்பொழுதுமே சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு மகிழ்ச்சிக்கு பின்னாலும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கின்றது. இத்தனை நாளும் உன்னை ஆட்டி படைத்த விஷயங்களும் இத்தனை நாளும் உனக்கு வேண்டுமென்றே சோதனைகளை கொடுத்ததும் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகுகிறது.
அப்படியென்றால் அதற்கு என்ன காரணம்? தெய்வத்தினுடைய அன்பு உன் வாழ்க்கையை நிறைந்திருக்க தொடங்கிவிட்டது. தெய்வம் தேடி நிலையாக வந்துவிட்டது. தெய்வத்தின் ஆசைகளோடு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற, உனக்கு நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை தான் உனக்கு இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உணர்த்துகின்றது. தீமைகள் விலகும் பொழுது நன்மைகள் அதிகமாக உன்னை வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது என்று தானே அர்த்தம். இந்த நன்மைகளை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியோடு இருந்து விட்டாயானால் அது போதும். உன்னோடு நான் இருப்பதை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள தயாராக இருப்பாய். உன் varahi அம்மா நினைத்ததை நடத்தி முடிப்பவள். உனக்கென்று என்ன நடக்க வேண்டுமோ அதை நான் நிச்சயமாக நடத்தி தருவேன். உனக்கு எது நடக்கக்கூடாதோ அதை நிச்சயமாக நான் நடத்தி தர மாட்டேன். இதுதான் உன்னுடைய விதி, இதுதான் காலத்தின் கட்டாயம். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கானவற்றை எல்லாம் நிச்சயமாக வெற்றியாக முடிக்கும்படி நான் செய்து தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.